மயிலாடுதுறை அருகே ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தர்மபுரம் ஆதீனம் உட்பட ஆயிரம் கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சித்தர்காடு கிராமத்தில் காவேரி கடற்கரை பகுதியில் ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. சிதிலமடைந்து காணப்பட்ட இக்கோவிலில் திருப்பணிகள் முடிக்கப்பட்டு இன்று கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி விக்னேஸ்வர பூஜை சிறப்பு ஓமங்கள் துவங்கிய நிலையில் நான்கு கால யாக சாலை பூஜைகள் இன்று நிறைவு பெற்றது. முன்னதாக யாக சாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் உட்பட ஆயிரம் கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.